நாளைக்கு விஜய் நான் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர், எம்பி ஜெயிச்சு பெரிய கட்சியா கிளைகள் தோறும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு விஜய் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. விஜயால தனித்து இயங்க முடியும். விஜயை ஏன் வெறுக்கிறீங்க தேவையில்லாம? அந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. நீங்க விஜயுடைய அரசியலை நீங்க விமர்சனம் பண்ணுங்க. விஜய் ஏன் வெறுக்கிறீங்கன்ற. நீங்க ரஜினி தேஜஸா இருக்காராம், விஜய் கேஸ் சிலிண்டர் போட வர்ற மாதிரி இருக்காராம்.
எனக்கு என்ன கேள்வினா, விஜயை திட்டினா மக்கள் கோவம் வந்து திட்டுறவங்க மேலதான் சார் திரும்புது, விஜய் மேல திரும்பல.
ஆமா, ஏமா ஏங்க ரேஷன் கடையில அரிசி வரல, பருப்பு வரல, கள்ளத்தனமா விற்கிறான்.
திட்டுறவங்க ஏன் அந்த
அந்த ஜனங்க பாத்துட்டு கம்முன்னு இருக்குது. ஒருத்தன் வந்து தட்டி கேட்கறான், அவனை போய் டேய் நீ சங்கீதா ஆர்எஸ்எஸ் காரன்டானா, யோ அவன் நியாயமான விஷயம் தானே கேட்கறான், அவனை போய் இது பண்ற அப்படின்னு. இந்த மாதிரி பத்து இடத்துல நடந்தா ஏய் இவனுங்க வேலையை தான், இவனுக்கு திருட்டுக்கு எதிர்த்தா பேசுனா அவனை சங்கின்றான், ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்றான். முதல்ல இவனை இவனை தான் நம்ம சந்தேகப்படணும் தான் ஜனங்க வருவாங்க. ஜனங்க பிரச்சனை இல்லை.
கிட்டத்தட்ட எந்த கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து விஜய் கிட்ட கிடைச்சு, ஆனால் அதை எப்படி பயன்படுத்த போறான்றதுதான்
ஆஹ் இருக்கு. இன்னொன்னு அந்த அந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தப்புன்னு உடனே ரியாக்ட் பண்றான், மற்றவன் மாதிரி முட்டு கொடுக்கல. இப்போ நீங்க போயிட்டு இப்போ டிஎம்கேலையும் மற்ற கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பேசணும் எல்லாத்தையும் கேட்டுட்டு போடா, இதான் திராவிட மாடல், இதான் வளர்ச்சிட்டு போயினார். என் தலைவர் நான் குற்றம் சொல்றேன். இங்க அது இல்ல, தலைவா தப்பு நடக்குது திருத்திக்கோ. காங்கிரஸ் கட்சி தனியா போய் தவெக கூட நிக்குதுன்னா, தவெக நான் இவ்வளவு நேரம் சொன்னேன், எந்த வித இதுவும் இல்லாத ஒரு கட்சியா இருக்குது. இவங்களோட இவங்களும் தூக்கி சுமக்கணும் காங்கிரஸ். இவங்களும் அவங்களும் சேர்ந்து என்ன தேர்தல் பண்ணி ஆற்ற முடியும்? கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் மாறி மாறி வருவாங்க. ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் வந்துச்சு, ஒரு தடவை வந்தாலும் அடுத்த தடவை இவங்க வந்துருவாங்க காங்கிரஸ். இந்த தடவை காங்கிரஸுக்கு பெருத்த செல்வாக்கு இருக்கு. இதுக்கு எதுக்கு விஜய்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க கூட ஒரு ட்விட்ல போட்டிருந்தீங்க, அதாவது இதுல எந்த கூட்டணி அமைஞ்சாலும் என்டிஏக்கு தான் சாதகன்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தீங்க. இது ஏதோ பசில் கேம் மாதிரி விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி, இதை பத்தி சொல்லுங்க சார். இது
நான் முதல்ல ஒரு இது சொல்லியிருந்தேன் ஆரம்பத்துல. என்ன சொல்லியிருந்தேன்னா, நாலு ஆப்ஷன் தான்.
ம் ம்
ஒன்னு கட்சியை கலைக்கிறது, ரெண்டு தேர்தல் புறக்கணிப்பு. ரஜினி மாதிரி கட்சியை நான் கலைச்சிடுறேன், இனிமேல் நடிக்க போயிடுறேன், தொண்டர்கள் என்னால் பாதிக்கப்படுறது நான் விரும்பலன்னு.
சரி.
ரெண்டு, இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஒரு வார்ம் அப் பண்ணிக்க விரும்புகிறோம், அதனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
ஆ
மூணாவது, நாங்கள் தனியாக நிற்கிறோம்.
ம்
நாலாவது, என்டிஏ கூட்டணி போகிறோம்.
ம்
இதில் கட்சியை கலைக்கிறதுன்றது அப்புறம் எல்லாரையுமே சோர்வாக்கிடும்.
ஆமாம்
விஜய்க்கு அப்புறம் ஒரு இது தேர்தல் புறக்கணிப்புன்றதும் ஒரு பெரிய சோர்வு உண்டாக்கிடும். தனித்து நிற்கிறதுன்றது இன்றைய நிலைமையில எப்படி இருக்குன்னு தெரியும். தனித்து நிற்கிறன்றது இன்னும் டிஎம்கே கொடூரமாக மாறும். உங்களால் அவங்களை எதிர்த்துலாம் அந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியாது. கூடவே ஏடிஎம்கேயும் சேர்ந்து தான் அடிக்க ஆரம்பிக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் எதிரி அவங்க எதிரி தானே.
தனிச்சு நிற்கிறீங்கன்னா அப்புறம் என்ன வேடிக்கை பார்ப்பாங்க, அடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடினா நீங்கள் அந்த அளவுக்கு மத்தளம் கிடையாது, அலுமினிய டப்பா அது கூட இல்லை. இந்த இந்த பேப்பரில் நமக்கு பிரியாணிலாம் கட்டி தருவாங்க ஒரு இந்த பேப்பர் இப்படி ஆச்சா ஒட்டிக்குமே, அந்த மாதிரி ஒட்டிக்கிங்க.
ஃபாயில் பேப்பர். ஆமா
அப்போ நீங்க நாலாவது முடிவு என்டிஏ கூட்டணிக்கு போறதுன்னா உங்களுக்கு ஒரே சமயத்துல நீங்க ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க, எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. ரெண்டாவது, உங்களுக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய சகல உதவிகளும் வந்துடும். மூணாவது, உங்க தொண்டர்கள் எல்லா வகையிலும் தயாராவார்கள். நீங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது தொகுதி வாங்கி நிக்கிறீங்கன்னா ஐம்பது கேடர்ஸ் நேரடியாக தேர்தலை எதிர்கொள்வாங்க. அங்க உங்க தொண்டர்கள் இது பண்ணுவாங்க. நூத்தி எண்பத்தி நாலு தொகுதியில மற்ற கட்சி கூட இணைஞ்சு உங்க தொண்டர்கள் பணியாற்றுவார்கள். அப்ப மற்ற கட்சி கூட தோழமை, தேர்தல் பணி, எப்படி தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொள்றது எல்லாத்தையும் கத்துக்குவாங்க. இது இல்லாம ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் ஜெயிக்கிறீங்கன்னா நேரடியாக நாற்பது எம்எல்ஏ கிடைச்சிருவாங்க. எல்லாத்த விட முக்கியமானது உங்களுடைய பிரதான எதிரி வீழ்த்தப்படுவார்.
சார், இப்போ கூட்டணி வரும்போது இன்னைக்கு வந்து செய்தித்தாளில் வந்து பேப்பர் சார் இது, அது அதிமுக கூட்டணியிலேயே நூறு சீட் பேரம் பேசுறாங்கன்ற மாதிரி இப்போ டெய்லி ஒரு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
இவர் தான் சொன்னாங்க, நாங்க இவரு காங்கிரஸை கூட்டு வரதுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு தன் கட்சிக்காரர்கள் விஜய்னு.
ஆமா ஆமா ஆமா.
இவர்கள் குழம்பி போய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
இல்ல இந்த இதே பத்திரிகையில ரெண்டு ரெண்டு முன்னாடி வந்த பக்கத்துல என்னன்னா பீட்டர் அல்போன்ஸ் வந்து ஒரு மேட்டர் சொல்லியிருந்தாரு, பாஜக ஆதரவா பாஜக இயக்குதுங்கிற மாதிரி. கார்த்திக் வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தாருன்ற மாதிரி போட்டு அதுவும் ஒரு குளறுபடியில போயிட்டு இருக்குல்ல சார் அது.
ஆமா, இதுலயே தான் வந்திருக்கு. என்னன்னா அது காங்கிரஸ்குள்ள உள்ள குழப்பம்.
ஆமா
காங்கிரஸ் வந்து இவங்கள்ட்ட பேசலங்க. ஒரே ஒரு நாள் ராகுல் காந்தி ஆரம்பத்துல பேசினார், அவ்வளவுதான். காங்கிரஸ் எந்த அடிப்படையில வரும்னு இந்த மாதிரி எழுதுறாங்கன்னு தெரியல. ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, டிபேட்லாம் போறாங்க.
ஆமா.
காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு எம்பி இன்னைக்கு திமுக எம்பிக்கள் இந்தியா கூட்டணியில காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்காங்க. அவங்கள இழக்கிறதுக்கு காங்கிரஸ் விரும்புமா? இன்னொன்னு, காங்கிரஸ் கட்சி தனியா போய் தவெக கூட நிக்குதுன்னா, தவெக நான் இவ்வளவு நேரம் சொன்னேன், எந்த வித இதுவும் இல்லாத ஒரு கட்சியா இருக்குது இன்னைக்கு. இவங்களோட இவங்களும் தூக்கி சுமக்கணும் காங்கிரஸை. இவங்களும் அவங்களும் சேர்ந்து என்ன தேர்தல் பணி ஆற்ற முடியும்? எவ்வளோ ஒரு அறுபது தொகுதி காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, அறுபது பேர் காங்கிரஸ் எங்க போகும்? சரி, அறுபது பேர் கிடைச்சிட்டாங்க, தேர்தல் பணி எப்படி செய்வாங்க? இவ்வளோ நாளாக திமுக கூட்டணியில் இருந்தீங்க, அவங்க பார்த்துக்கிட்டாங்க, நீங்களும் போனீங்க வந்தீங்க, அதான் பண்ணீங்க. தனியாக நிற்கினா செலவுல இருந்து பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்கள் பண்ணீங்க? நீங்களே ட்ரைனிங் எடுக்கிற நிலைமையில தான் இருக்கீங்க காங்கிரஸ்.
ம்.
அது பேர் இயக்கமாக இருந்தாலும் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அந்த இயக்கம் வந்து ஒன்றுமே இல்லாத எல்கேஜி லெவலில் இருக்கிற ஒரு கட்சி கூட சேர்ந்தா உனக்கு நானும் எனக்கு நீனு ஒன்றால் நான் கேட்டேன் என்னால் நீ கேட்டேன் தான் ரெண்டு பேரும் இன்னொரு மக்கள் நல கூட்டணி வேணா திமுக காலை பிடிச்சி வாரத்துக்கு வேணா அது யூஸ் ஆகும். அப்போ என்டிஏக்கு தான் லாபம். இதுல ராகுல் எப்படி விரும்புவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன்
இல்ல அவங்க ஒரு கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, கேரளால ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க, அதுல வந்து அவருக்கு பயன்படுத்தாங்க.
ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் எப்படிங்க ஒத்துக்கும்? கேரளால ரசிகர், கேரளால தெரியலையா பைத்தியக்காரத்தனமா வளர்றாங்க. கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் மாறி மாறி வருவாங்க. ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் வந்துச்சு, ஒரு தடவை வந்தாலும் அடுத்த தடவை இவங்க வந்துருவாங்க காங்கிரஸ். இந்த தடவை காங்கிரஸுக்கு பெருத்த செல்வாக்கு இருக்குது. இதுக்கு எதுக்கு விஜய்? புரியுதா? சரி, இப்போ அங்கே விஜய் ரசிகர் இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு கட்சிக்கு போடுவான், காங்கிரஸுக்கும் போட போறான். அதனால அதை வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முறிச்சுக்குவாங்களா? பைத்தியமா என்ன அவங்களுக்கு? அங்கே எவ்வளோ எம்பி எவ்வளோ எம்பிங்க? இருபது எம்பிங்க அங்கே கேரளாவில் இருபது எம்பி, தமிழ்நாட்டில் நாற்பது.
இது கேரளால.
காங்கிரஸுக்கு பத்து துண்டா கிடைக்குதா? ஒன்பது கிடைக்குதா? கேரளாவில் பாதி எம்பி இங்கே விட்டுருவாங்களா விஜய் கூட சேர்ந்துட்டு? பைத்தியமா என்ன அவங்களுக்கு? அடுத்து இருபத்தொம்பது எலெக்ஷன் இருக்குல்லங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க தனியா நின்னாதான் எப்படி தாவே கொண்டு ஜெயிப்பீங்க? இந்த விஷயம் இருக்குல்ல. அதனால காங்கிரஸ் அந்த முடிவை எந்த காலத்துலையும் யோசிக்காது. இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இவர்களுக்கு ஏற்ற பெரிய கூட்டணி இதுதான். நாளைக்கு விஜய் நான் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர், எம்பி ஜெயிச்சு பெரிய கட்சியா கிளைகள் தோறும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு விஜய் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, விஜயால தனித்து இயங்க முடியும், பண வசதியிலேருந்து தொழிலதிபர்கள் வசதியிலேருந்து எல்லாம் வருதுன்னா காங்கிரஸ் வரும், மற்ற கட்சிகள் வரும். அன்னைக்கு திமுக பலகீனமாகும், இது ஸ்ட்ராங்காகும். அங்கே ரெண்டு கூட்டணி ரெண்டு பேர் ஸ்ட்ராங் தான் மோதுவாங்க. இன்னைக்கு ஒரு கரூர் சம்பவத்துக்கே ஓடி ஒளிஞ்சின்னு இன்னை வரைக்கும் போகிறதுக்கு தாயக்கட்டை ஆடினுக்கிறாங்க. போலாமா வேணாமா, போலாமா வேணாமான்னு மூணு சீட்டு போட்டு பார்த்துனுக்குறாங்க. இந்த நிலைமையில எப்படி காங்கிரஸ் வரும்? இது பைத்தியக்காரத்தனம். இப்போ நான் சொல்றது இவர்களுக்கு வந்து நாலு அஞ்சு ஆப்ஷன் சொல்கிறேன்ல, அதில் வந்து ஒன்று காங்கிரஸ், அன்புமணி, விஜய் இவங்களாம் நிற்கிற ஆப்ஷன்.
ம்.
இல்லை அன்புமணி எப்படி வருவார் அதிமுக கூட்டணி விட்டு?
அது டவுட் தான்.
காங்கிரஸும் வராது.
ஆமா.
ஒரு ஆப்ஷன் போச்சா? ஒரு ஆப்ஷன் தனியாக நிற்கிறது. இதற்கு பிறகு தனியாக நின்று என்ன பண்ண போறாரு? தனியாக நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எங்கே சண்டை போட முடியும்? ஒன்றுக்கு ரெண்டு எதிரி ஆயிடுவாங்க அப்புறமா, அதுவும் கஷ்டம்.
ஆமா.
மூணாவது ஆப்ஷனு விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், காங்கிரஸ் எல்லாம் அப்படியே இங்கே மக்கள் நல கூட்டணி ப்ளஸ் காங்கிரஸ் தவெக கூட வந்தாலும் பெரிய மக்கள் நல கூட்டணியாக இருக்குமே தவிர அது வெல்லுகிற கூட்டணியாக இருக்காது.
ம்.
க அதுலேயும் திமுக கண்டமாயிடும், என்டிஏக்கு தான் பலம். நாலாவது டிடிவி, ஓபிஎஸ், காங்கிரஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து, அதுவும் என்ன பெரிய ஓட் பர்சன்டேஜ் பார்த்தா என்ன பெருசா, இவர் இருபதுன்னு வச்சுங்க தவெக, இது காங்கிரஸ் ஒரு ஆறு ஏழு, இவங்கெல்லாம் துண்டு கூட சேர்த்து ஒரு ரெண்டுன்னா எவ்வளோ, இருபத்தாறு இருபத்தேழு பர்சன்டேஜ் வச்சு என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லை. அஞ்சாவது ஆப்ஷனு என்டிஏ கூட போகிறது பிரச்சனையும் இல்லையா, பெரிய பலமான கூட்டணி ஆகிடும். ஏற்கனவே பலம் வாய்ந்த கூட்டணி நாற்பது பர்சன்ட், நீங்கள் போனீங்கன்னா பதினஞ்சு சேர்த்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், யோசிச்சு பாருங்க, வேற லெவல் போயிடும். அப்போ இந்த அஞ்சு அதான் நான் போட்டேன் இந்த ஆப்ஷனில் இதான் இது. இப்படி போனால் இவருக்கு லாபம்.
ஓ.
அதில் ஒரு ஓகே, கொஞ்சம் ஸ்லீப்பர் செல்லுங்க அவங்க குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஜான் இதெல்லாம் இதெல்லாம். ஏன்னா இவங்க போய் அங்கே போயிட்டாங்கன்னா ஜானுக்கு வேலை இருக்காதுல்ல.
ஓ.
இப்போ என்ன உருட்டுறாரு, நான் அவங்கள முதலமைச்சர் ஆகுவேன் அது பண்ணுவேன், போயிட்டா ஒன்றும் கிடையாது. விஜய் தான் முடிவு எடுக்கணும்.
சரி, ஓகே. இன்னும் ஒரே ஒரு கேள்வி நிறைவு செய்றேன் சார். அதாவது மழைநீர் வடிகால் பணிகள் சொல்லி நாலாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணணும்னு சொல்லி திமுக பிரச்சாரம், மிகப்பெரிய பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு தேதிக்கு தவெக வரைக்குமே நாலாயிரம் கோடி என்ன பண்ணீங்கன்னு சொல்லி நிறைய அவங்க ஏரியாவில் நடக்கிற அந்த மழை பிரச்சனையெல்லாம் போட்டு உதயநிதி அவர்களை கேள்வி கேட்குறாங்க. இது என்னதான் சார் பிரச்சனை? அது கவனிச்சிங்களா அந்த இது நீங்க?
நாலாயிரம் கோடின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவங்க திருப்புகழ் கமிட்டி வச்சு பண்ணாங்க.
ரெண்டு. ஆமா. ஆமா.
எழுபத்தஞ்சி சதவீதம் நூறு சதவீதம்னாங்க. இருபத்தி மூணில் கேள்வி வந்தப்போ அதையும் இதை விட வேறு என்ன செய்ய முடியும்னு கே பாலகிருஷ்ணன் கொண்டு பேச வச்சாங்க. அப்போல்லாம் குறைவாக இருந்த இந்த கேள்விகள் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பல்லு இழிச்சிச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய மழை இல்லை, அதில் ஓரளவுக்கு அப்படியே சமாளிச்சாங்க.
ஆமா.
இருபத்தி அஞ்சில் பருவமழை ஆரம்பிக்கும் போதே இந்த கேள்வி வர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இதெல்லாம் என்னன்னா விநாச காலம்னு வாங்கல, அந்த மாதிரி ஆட்சி முடிகிற நேரத்தில் எல்லாரும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று, இவர்கள் தேவையில்லாமல் விஜயை போட்டு ஓவராக அடிச்ச உடனே வாரியர்ஸ் எல்லாம் அப்படி திரும்பிட்டான். தேன்கூட்டில் கல் அடிச்ச கதை, நீங்க அவன் எது பண்ணாலும் அட்ரா, வாடனாலும் அட்ரான்ற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா.
அப்போ என்ன ஆகுதுன்னா அடி கூட்டக்கிற எல்லாருக்குமே உழுது அடி. வாரியர்ஸு உடைய பவர் வந்து இது கொள்கை கூட்டம் மாதிரி இது.
ம்.
இதுக்கு என்ன மாசம் மாசம் துட்டா கொடுக்குறாரு?
இல்ல.
ஒன்றும் கிடையாது. ஆனா தலைவன் மேல கொண்ட அபிமானம்.
ஆமா.
தலைவனே அடிக்கிறியா, நான் அடிக்கிறேன் பாரு, கையை அவுத்து விட்ட கதை, தலைவா நீ கம்னு நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி இறங்கிட்டாங்க. அப்போ இந்த கூட்டம் என்னன்னா, இது வந்து இரநூறு முந்நூறு வாங்கிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அதுல வந்து போலி ஃபேக் ஐடி ஆரம்பிச்சுக்கிட்டு எல்லாரையும் அடிக்கிறது இந்த மாதிரி. இது வந்து எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்க முடியும்? நீ ஒன்னு எடுத்தா அவன் மூணு எடுக்கிறான். நீ இன்னைக்கு வீடியோ எடுத்தேன்னா அவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறான்.
ஆமா.
எடுத்து போட்டு அவன் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறான். அஜித் கூட ரஜினி கூட எல்லாம் சண்டை போட்டு நல்லா இந்த விஷயத்துல அவனுக்கு ப்ராக்டிஸ் பயங்கர ப்ராக்டிஸ். அடி நாக்க விட்டு தான் விழுது. அப்படி காமிச்சு இப்படி விடுறான், கீழே இருந்து ஒன்று விடுறான், அப்டமன்ல ஒன்று விடுறான், எங்க அடிக்கிறானே தெரில. அடி மானாவாரியா உழுது. இதோட சேர்ந்து ஏடிஎம்கே வேற தலைவா கொஞ்சம் நவரு நான் ஒன்று விட்டுக்கிறேன்னு விடுறாங்க. அந்த ஏடிஎம்கே கொஞ்சம் வீரியமாயிடுச்சு பாத்தீங்களா?
ஆமா.
இப்போ இந்த ரெண்டு சைட்லயும் அடி விழுந்தோன்னே இவங்களால சமாளிக்க முடியல. இன்னொன்று இவர்கள் டிஃபென்ஸ் மூடுக்கு போயிட்டாங்க. இப்போ அஃபென்ஸ் எடுத்து இந்த காலம்லாம் போய் இப்போ டிஃபென்ஸுக்கு போயிட்டாங்க.
ம்.
ஏன்னா வாரியர் அடி அந்த அடி. அதனால நீங்க இப்போ இந்த நாலாயிரம் கோடி இன்னும் வரும் பாருங்க. நெல்லு மேட்டர்லாம் அவங்களுக்கு இன்னும் புரியல அந்த பசங்களுக்கு.
ஆ, ஆ.
புரிஞ்சதுன்னா வேற மாதிரி எடுத்துருவானுங்க. அதெல்லாம் என்ன கொள்முதல்னா ஆச்சுன்றோம். அந்த நான் வாரியர்ஸுக்கு சொல்ல வேண்டியது, அன்புமணி ராமதாஸ் அறிக்கை படிங்க. எடப்பாடியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அன்புமணி ராமதாஸ் மற்ற இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு டெய்லி பேப்பர் பேப்பர் படிச்சாங்கன்னா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவர்கள் வேற லெவலில் போயிட்டு,
இப்படியாவது அரசியல் மயப்படட்டுமேன்றதுதான் சொல்றாரு.
ஆமா வாரியர்கள் வேற லெவல்ல. இங்க ஒரு குத்து விட்டு ஒரு எல்போ அடிக்கிறான் பேக்ல, யாருக்கு? புசிக்கு பக்குன்னு விட்டுறான். தலைவரை அடிக்கிற இடத்துல ஏன் தலைவரை நிக்கிற, ஓரமா தள்ளி நில்லுன்றான். இப்படி அடிக்கும் இந்த சைடு விடுறான். யாருன்னு பார்த்தா ஜானுக்கு. அப்படி ஓரம் போய் இல்லையா, நாங்க தான் சண்டை போட்டு நீ தான் கிழிச்ச பாரு, நாங்களா பாத்துக்கிறோம் விடு அப்படின்னு அந்த மாதிரி இறங்கி அடிக்கிறாங்க.
உள்ளபடியே விஜய் அவர்கள் உண்மையே சம்பளம் கொடுக்கணும்னா இவங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன்.
இவங்களுக்கு தான் கொடுக்கணும் வாரியர்ஸுக்கு.
வாரிசு வாரிசு தான் கொடுத்துருக்கணும்.
சிறந்த வாரியர், பரந்த வாரியர், கொடூர வாரியர், அப்படி பல வாரியர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி இறங்கி அடிக்கணும். உண்மையிலேயே நான் நான் போட்டேன், நான் எப்போ போட்டேன்.
ம்.
விஜய்க்கு துணையா இருக்கிறது எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
ஆமா.
பொதுச் செயலாளர் ஓடி போனார்ல. அப்போ இருந்து கூட இருந்து சண்டை போடுறது இந்த கிரேட் வாரியர்ஸ் தான்.
ஆமா.
கரெக்டாக தான் பேர் வச்சாப்புல.
Virtual warriors.
ஆமாம், அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வருங்காலத்தில் நல்லா தயாராவாங்க. அவங்கள கரெக்டாக அரசியல் படுத்தினா அவர்கள் ஒரு பெரிய அசட்டு இந்த கட்சிக்கு. அதை பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லது சொல்கிறவங்க அது பண்ணுறவங்கலாம் கெட்ட வார்த்தையில் திட்டு அதெல்லாம் விட்டுறணும். பொலிட்டிக்கலாக அடிங்க, இந்த மாதிரி அடிங்க, கரெக்டு.
ம்.
இது பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு. அதனால் இதுக்கு நடுவில் சில பேர் உள்ள குறுக்கால இவர் சீமான் சொல்லுவார்ல, நான் இந்த மாதிரி புலி வேட்டைக்கு போய்கிட்டு இருக்கேன், குறுக்கால பூந்து அடி வாங்காதன்னு அப்படின்னு சீமான்.
ஆமா.
அந்த மாதிரி இவங்க புலி வேட்டைக்கு போறாங்க. யார அங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறுக்கால ரெண்டு மூணு பத்திரிகையாளர்கள் தெரியாம கை போட்டுச்சு, அதுக்கு போய் இந்த இதுவா இந்த வடிவேல் பத்தி சொல்லுவான்ல, அவன் தான் தெரியாம பேசிவிட்டான், அதுக்கு போய் நீ இவ்வளவு கோச்சிக்க, நீ யாரா பீன்ஸ் நடுவுல. அந்த மாதிரி சில பத்திரிகையாளர்கள் அடி வாங்கினாங்க. நம்மளாம் வேடிக்கை பார்த்துருந்தோம், நீ ஏன் அவதூறு பண்ண, அவங்களே இப்ப அவதூறு பண்றாங்க. இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது? இந்த அவதூறே வேணான்றோம். நீ அவதூறு ஃபுல்லா பண்ணிட்டு அப்புறம் உங்கால் மாட்டிக்கிட்டாருன்னா அவன் அவதூறு பண்றான், இதெல்லாம் நியாயமான்னு கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த இது ஒருத்தருடைய அரசியலை தான் விமர்சிக்கணும். தனிப்பட்ட அந்தரங்கம் எப்பவுமே விமர்சிக்க கூடாது. விஜய் போட்டு அந்த அடி அடிச்சிங்கல்ல, பஸ்ஸுக்குள்ள திரிச்சானா திரிச்சானா தீவிரவாதியா? பாட்டிலு பையுக்குள்ள பாட்டில்னா என் சரக்கே அடிக்க மாட்டீங்கன்னா நீங்க?
ஏகப்பட்ட மாஃபிங்மான போட்டோஸ்லாம் வந்துச்சு சார்.
ஆஹ் ரொம்ப மோசம்.
அது ரொம்ப வெல்கரா இருந்தது.
நேற்று பாருங்க, நயினார் நாகேந்திரனுக்கு அவங்க ஒரு பாஜக தலைவர், அந்த அம்மா கூட நிக்கிறாங்க.
ஆமா.
அந்த போட்டோல, ஒரிஜினல் போட்டோல சாதாரணமாக தான் இருப்பாங்க. அதை வந்து இவ்வளோ கேவலமா இருப்பீங்க. அதை விட கேவலம் அதை எடுத்து ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் போட்டு இதுல என்ன இருக்கு நான் கேட்குறேன். உண்மையிலேயே அவர் அந்த எண்ணத்தோட நின்று போட்டா வந்தா கூட அது அவருடைய தனிப்பட்ட விஷயம் தானே.
ம்.
அதுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அசிங்கப்படுறது இல்லை. இது அந்த பத்திரிகை முதலாளி, இவர்களுக்கு முட்டு கொடுக்கிற மூத்த பத்திரிகையாளர், எல்லோரும் மதிக்கக்கூடிய என் ராம் போன்றவர்கள் பரிசீலனை பண்ணணும்.
ம், ம்.
ஏன்னா இவர்கள் தானே ஜெர்னலிஸ்டுகளுடைய முன்னோடியா பாக்குறோம். அப்போ இந்த ஜெர்னலிஸ்ட் எல்லாம் தப்புன்னு கூப்பிட்டு கொஞ்சமாவது கண்டிக்கணும்ல. அப்போ அவங்க கூடயே சேர்ந்துட்டு போயிட்டு இருந்தா அப்போ ஓ நீங்களே தப்பு போலன்றதான் முடிவு வர வேண்டியது.
இப்போ கண்டென்ட் கொடுக்குறவங்கள்ட்ட எப்படி நம்ம கண்டிக்க கண்டிக்க முடியும்?
எது?
கண்டென்ட்டே கொடுக்குறதே அவங்க தான்.
ஆ அதுதான் பிரச்சனை.
அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி சண்டை போட முடியும்?
அப்போ நீங்க இவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. சும்மா வீட்டில் ரிட்டையர் ஆகி உக்காந்துக்கிறோம், மைக் கொடுக்குறாங்க, எல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க, ஐயா வாங்கிக்கலாம் அப்படி போய் தான் வாங்கிக்கிட்டு. இது யார் மரியாதை கொடுக்குறாங்கன்றது இருக்குல்ல. நீங்க இப்போ விஜயை ஏன் வெறுக்கிறீங்க தேவையில்லாம, அந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
ம்.
நீங்க விஜயுடைய அரசியலை நீங்க விமர்சனம் பண்ணுங்க, விஜய் ஏன் வெறுக்கிறீங்கன்ற. நீங்க ரஜினி தேஜஸா இருக்காராம், விஜய் கேஸ் சிலிண்டர் போட வர்ற மாதிரி இருக்காராம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு. அந்த ஒரு லூசு பையன் எவனோ ஒருத்தன் பேச்சு வச்சுக்கிறான். அதுக்கு இப்போ அந்த நன்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காரு. நான் கூட என் பதிவுல போட்டு விட்டேன். எம்ஜிஆர் அழகான நடிகர் தான்.
இல்லை சார், டோட்டலாகவே விஜய் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, பிஜேபி கைக்கூலிங்கிற பாயிண்ட்லேயே தள்ளுறதுக்கே பெரும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க சார் திமுக சைடு.
நீங்க அபூபக்கர்னு ஒரு வழக்கறிஞர், தவெக சேர்ந்தவரா எந்த கட்சின்னு தெரியல, அவர் ஒரு இது போட்டிருக்காரு.
ஆ.
வேற அந்த போரூர் சாலையில வாகனம் அப்படியே ஓட்டிக்கிட்டே பேசுறாரு.
ஆ.
இந்த பாருங்க, இந்த ஆட்சியில எவ்வளவு சிறப்பாக சாலை பணிகள் நடந்திருக்கிறது, ஆனா அது குண்டும் குழியுமா எல்லாம் பயங்கரமா இருக்கு. இந்த குண்டும் குழியும் இதெல்லாம் யாரு கணக்காக தெரிஞ்சு விமர்சனம் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆர்எஸ்எஸ் கைகூலி சங்கி அப்படின்னு ஒரு பாய் போடுறாரு. அப்போ அந்த அளவுக்கு நீங்க இதை விமர்சனம் பண்ணால சங்கி, பாஜக கைகூலி, ஆர்எஸ்எஸ் கைகூலின்னா கொஞ்ச நாளைக்கு தான் ஜனங்க கேட்டுக்குவோம்.
இல்லை சார், எனக்கு என்ன கேள்வினா, விஜயை திட்டினா மக்கள் கோவம் வந்து திட்டுறவங்க மேல தான் சார் திரும்புது, விஜய் மேல திரும்பல.
ஆமா, ஏமா ஏங்க ரேஷன் கடையில அரிசி வரல, பருப்பு வரல, கள்ளத்தனமா விற்கிறான்.
திட்டுறவங்க ஏன் அந்த
அந்த ஜனங்க பார்த்துட்டு கம்முன்னு இருக்குது. ஒருத்தன் வந்து தட்டி கேட்கறான், அவனை போய் டேய் நீ சங்கிடா, ஆர்எஸ்எஸ் காரன்டானா, யோ அவன் நியாயமான விஷயம் தானே கேட்கறான், அவனை போய் இது பண்ற அப்படின்னு. இந்த மாதிரி பத்து இடத்துல நடந்தா ஏய் இவனுங்க வேலையை இவனுக்கு திருட்டுக்கு எதிர்த்தா பேசுனா அவனை சங்கின்றான், ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்றான். முதல்ல இவனு இவனை தான் நம்ம சந்தேகம் பண்ணோம் தான் ஜனங்க வருவாங்க.
ஓ.
ஜனங்க பிரச்சனையில இருந்தாங்க பார்ப்பாங்க. நீங்க என்ன ட்ரெஸ் போட்டு போறீங்க, நீங்க எப்படி ஸ்டைலா இருக்கீங்க, நீங்க எந்த அறிக்கையை படிக்கிறீங்க, அது எதையும் கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் என்ன இந்த தீம் போட்டுக்கிட்டு என்ன பிஜிஎம் போட்டுக்கிட்டு கார்லேருந்து அப்படி இறங்கி அப்படி கண்ணாடி மா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க.
ம்.
எனக்கு பஸ் கட்டணத்தை ஏற்றிக்கிற, கரண்ட் பில் மாதம் மாதம் கட்டும் போது எனக்குல க வலிக்குது. இதில் தான் ஜனம் நிற்போம். என் வீட்டுக்காரன் பொழுதன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டு கிடக்குறான். இந்த இதை மூடுனா மூடுறாங்களா, அந்த கோபம் தான் ஜனங்களுக்கு இருக்கும். அதை எவன் தொடுறான்னா அவன் ஜெயிச்சிருவான்.
ஸோ விஜய் அதை வந்து தொடணும்.
தொடணும், இல்லை தொடறவன் கூட நிற்கணும்.
ம்.
நின்றுட்டு நீங்கள் அப்படி இப்படின்னா கூட போதும், அவன் பேசிக்குவான். பேசிக்க மாட்டாங்களா? எடப்பாடி பேச மாட்டாரா? மற்றவங்க பேச மாட்டாங்களா?
எடப்பாடிக்கிறதுல ஒரு பாதி ஜெயலலிதா மாதிரி தானே சார் இருக்காரு தெரியும்.
வாயை திறந்தாலே முடிஞ்சிச்சு.
ஆமா.
அப்போ இவர் கையாட்டினா மட்டும் போதும். ஆனால் இங்கே இருந்துட்டு கையாட்டினீங்கன்னா என்ன என்னப்பா மௌன மொழியில பேசினுக்கிறேன்னு. அதனால நீங்கள் அந்த பலத்தை அமைக்கிறது தான் அவருக்கு பெஸ்ட்டு. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்றது தெரிஞ்சிச்சு இல்லை, புசியும் வேஸ்ட்டு.
ம்.
கட்சி தலைமை இப்போ நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை விஜய் மேலே தானே வச்சிருக்காங்க.
ஆமாமா.
இந்த இந்த லெட்டர்லாம் படிச்சேன்னா அவன்லாம் யாரு? தீவிரமா இருந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். இன்னைக்கும் என்ன சொல்றாங்க? தலைவா நீ முடிவெடு, இவங்கெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோ, கொண்டு போய் நட்டாத்துல விட்டுருவானுங்க பார்த்துக்கோன்னு தான் சொல்றாங்க.
கிட்டத்தட்ட எந்த கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து விஜய் கிட்ட கிடைச்சி, அதை அதை எப்படி பயன்படுத்த போறான்றதுதான்.
ஆ இருக்கு. இன்னொன்று அந்த அந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தப்புன்னு உடனே ரியாக்ட் பண்றான், மற்றவன் மாதிரி முட்டு கொடுக்கல.
ம்
இப்போ நீங்கள் போயிட்டு இப்போ டிஎம்கேலையும் மற்ற கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பேசணும் நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு போடா, இதான் திராவிட மாடல், இதான் அழைச்சிட்டு போயின்னு இருப்பான். என் தலைவர் நான் குற்றம் சொல்கிறேன்னு.
ம்
இங்கே அது இல்லை, தலைவா தப்பு நடக்குது திருத்திக்கோ, சரி பண்ணலான்றான்.
இல்லை சார், இப்போ தற்கூரின்னு வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவங்கள விமர்சனம் பண்றாங்க.
தற்கொலை இப்போ ரிவர்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் ஒரு தற்கொலை போ ஆயிடுச்சா?
ஆமா பார்த்தோம். ஆமா, இப்ப அவன் யோசிக்கிறான்ல, அப்ப யோசிக்கிறவன் தற்கூரியா, நீ சொல்றதை ஏத்துக்கிறவன் தற்கூரியா? அப்போ
அதான் பாயிண்ட். யோசிக்கிறவன் புத்திசாலி, திருத்திக்குவான். சொல்றவன் அவனை தற்கொலைன்னு சொன்னேன்னா அதான் சொல்றேன், நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ரிசல்ட் வேற. ஜனங்க பிரச்சனையில இருந்து தான் பார்ப்பாங்க. ஜனங்க என் சைடு யார் நிற்கிறான்னு தான் பார்ப்பாங்க. அடிமை தவழ்ந்து போனார், ஊர்ந்து போனார், தஞ்சாவூருக்கும் போனாரா?
அதெல்லாம் கன் கன் கன்சிடரே பண்றது இல்லை.
தவழ்ந்து போனார், ஊர்ந்து போனார், தஞ்சாவூருக்கும் போனார். உங்களை போக வச்சாங்களா?
இவங்க வரும்போது பால் டாகல்னு சொல்லி ஆரம்பிச்சார் அவரு.
அது எனக்கு உடன்பாடு கிடையாது அதுலலாம்.
இல்ல அது அது இல்ல அவர் சொன்ன கவுண்டர் அட்டாக் மாதிரி தான் அதை எடுத்துக்கிறாரு.
அதான் அவரையும் கொண்டு கிணத்துல இறக்கிட்டாங்க.
ஆமா, இறக்கிட்டாங்க.
யாரு ஒழுங்கா பேசி இந்த எடப்பாடியும் கிணத்துக்குள்ள இறக்கி விட்டாங்க.
ஆமா,
இந்த மாதிரி தரங்கட்ட பேச்சு பேச விட்டாங்க.
சி வி சண்முகம்லாம் ஒரு படி மேலே போயிட்டு ஓப்பனா அடிக்க ஆரம்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அவரை விட்டுருங்க, அவர் எப்பவுமே வழக்கமா அப்படிதான் பேசுவாரு. அவரை விட்டுருங்க. நீங்க கட்சி பொதுச் செயலாளர் தரமா பேசியிருந்தாரு, பதில் தான் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அவரையும் அந்த பேச்சை பேச வச்சுட்டாங்க. எனக்கு உண்மையிலே வருத்தம். நான் ரெண்டு மூணு இதுல பதிவு பண்ணேன். இது நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேனுங்க, தனிப்பட்ட விவகாரங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் தேவையில்லை. அப்படி எடுத்தா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க அரசியல்ல. உங்களுக்கு தேவை அவர்களுடைய அரசியல் என்ன, அந்த மக்களுக்கு பயன்படுதா இல்லையா, அவ்வளவுதான். நீங்க யாரையுமே நான் கண் கொண்டு நான் கேள்விப்பட்டதுல இருந்து பார்த்திருக்கேன். பலரும் கதெல்லாம் கேட்டீங்கன்னா மாச கணக்குல லீஸுக்கு எடுத்து வச்சிருந்தவங்களாம் வந்துடுறான் நடிகைகளை. அதனால நீங்க அதெல்லாம் வந்து யாரை நீங்க யார் எது சொல்ல, அதான் அவருடைய அவ்வளவுதான். அவருடைய அரசியல் அதை எதிரொலிச்சுதான் இல்லைங்க, அப்போ விட்டுருங்க, அவ்வளவுதான்.
விஜய் என்னென்ன நகர்வுகள் நடக்கிறார் நடத்துறாருன்றதை தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.